ஆ நேத்து ஆ, எப்படி? ஆ.
ஆ ஓகேயா.
இரண்டு நாளா என்ன பண்ணீங்க? ஆ, ஆ, முன்னேற்றங்கள், இந்த சின்ன முன்னேற்றம், இந்த ரெண்டு நாள்ல ஏதாவது சின்ன முன்னேற்றம், அசைவுகள், நீங்க வெளியே போறீங்க வர்றீங்க, அசைவுகள், இந்த அசைவுகள் எப்படி இருக்கு?
சொல்லுங்கய்யா.
நீங்க எப்படி உணர்றீங்க?
ஆ, நேத்து நேத்து வெளிய போயிட்டு வந்தோம். கொஞ்சம் அசதியா இல்ல, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ம்.
கொஞ்சம் நேரம் தான் ஆச்சு. லேட் ஆச்சு வர்றதுக்கு. கொஞ்சம் லேட் ஆச்சு.
ம்.
அஞ்சரை ஆச்சு. ரெண்டு மணி நேரம் முப்பது நாற்பது முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர் போயிட்டு வந்துட்டேன்.
ஆ, பரவாயில்லையே.
அப்புறம் அ அப்புறம் என்னன்னாக்கா அசதி அசதி இல்ல, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ம்.
ஆ, ராத்திரி என்னன்னா தூக்கம் வரல எனக்கு ரெண்டு மணி வரைக்கும்.
ஆ.
விடியகாலை வரைக்கும்.
ம்.
தூக்கம் வரல. விடிய காலைல தான் ரெண்டு மணிக்கு தான் தூக்கம் வந்துச்சு. உடம்பு அப்படியே சூடாவே நல்லா பச்சை தண்ணி தான் குடிச்சேன் ராத்திரில.
ம், ம்.
குடிச்சிட்டு வந்து படுத்தேன்.
ம்.
அப்ப அப்படியே உடம்பு சூடாவே இருந்துச்சு. தூக்கம் வரல.
ம்.
காலையில தான் தூங்குனேன்.
ம்.
காலைல மீட்டிங் கிளம்பலான்னு பார்த்தா எந்திரிக்க முடியல.
ம்.
அப்புறம் தூங்கிட்டேன்.
அ, அது பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல.
ஆ, குளிச்சிட்டேன்.
அதாவது அ, காலையில எந்திரிக்க வேணும், அப்புறம் காலையில வந்து அ, வகுப்புல கலந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த மூளைக்கு செய்தி கொடுக்குறீங்களா? அதெல்லாம் வந்து அதை வந்து நீங்க மூளைக்கு பயிற்சி கொடுக்குற மாதிரி.
ம்.
அது எந்திரிக்கணும்னு நினைக்கிறது, வகுப்புல கலந்துக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து எப்படின்னா ஆ, மூளைக்கு பயிற்சி கொடுக்குறீங்க.
ஆமா.
மூளைக்கு பயிற்சி கொடுத்து உங்களுடைய அந்த சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கான செய்திகள். எந்திரிக்க முடியல அப்படிங்கிறது வேற, மூளைக்கு பயிற்சி கொடுக்கறது என்பது வேற.
ஆமாமா.
மூளைக்கு பயிற்சி கொடுத்துட்டு சரி சரி.
ம்.
அப்ப அந்த தகவல் இப்ப இப்ப நீங்க மூளைக்கு வேலை கொடுக்குறீங்க, பயிற்சி கொடுக்குறீங்க. உங்கள் மூளைக்கு நீங்க பயிற்சி கொடுக்குறீங்க.
ஆமாய்யா.
ஆமா, இதெல்லாம் வந்து வாழ்க்கையில செய்யாத வேலை இல்ல. ம்.
ம்.
வயிற்று பொழப்புக்காக ஆஹ், மூளைக்கு வேலை, வயிற்று பொழப்புக்காக யாரும் மூளைக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. அது பாட்டுக்கு அது ப- ஒரு பதிவாக போயிட்டு இருக்கும். நீங்கள் உங்களை முன்னேற்றிக் கொள்வதற்காக பேசுறதுக்காக முயற்சி.
ம்.
இதெல்லாம் எப்படின்னா உங்களுக்கு நீங்களே பயிற்சி கொடுக்கறது. ஆஹ், வெளியே போறப்ப உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறது, ஆஹ், மற்றவங்களை பார்க்கும் பொழுது என்ன உணவு கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களை நீங்கள் உங்களை மேம்படுத்திக் கொள்றீங்க.
ஆமா, ஆமா.
மற்றவங்கள வேறு மாதிரி உணவு பழக்கத்தில் இருப்பாங்க, நீங்கள் உணவு கட்டுப்பாட்டில் இருப்பீங்க. இதெல்லாம் இருக்குது இல்லையா?
ஆமா, ஆமா.
இது போகும்போது உறவினர் போயிருப்போம், உங்களை விசாரிச்சிருப்பாங்க. நான் இந்த மாதிரி உணவு பயிற்சியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அவங்களும் கேட்டிருப்பாங்க.
ஆமா.
உங்க- உங்கள் உடல் அசைவெல்லாம் பார்த்துருப்பாங்க. முன்னத்துக்கு எப்படி இருக்கு, இப்படி எப்படி இருக்கு, உங்களுடைய சுறுசுறுப்பு எப்படி இருக்கு, இதெல்லாம் பேசியிருப்பாங்க அவங்க.
ம். ம்.
நான் இது நீங்கள் சொல்லியிருப்பேன், நான் இவனோ நீங்கள் ஏதாவது சொல்லியிருப்பீங்க, இந்த மாதிரி நான் ஒரு ப- உடம்பை சுத்தம் பண்ணுற உணவு பழக்கம் இயற்கை உணவில் இருக்கிறேன்னு சொல்லியிருப்பீங்க.
ம். ம்.
இதெல்லாம் நடந்திருக்கும். நீங்கள் வந்து அஹ், நீங்கள் ஆரோக்கியமா ஆரோக்கியத்தை நோக்கி நகர்றீங்கிறது அவங்க போக போக பின்னாடி புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு வருஷம் ஆகும்.
ஆமா, ஆமா, ஆமாய்யா.
சொல்லுங்க. ஆ.
அந்த மூ இந்த மூச்சு வாங்குறது வந்து, பசி வந்தாலும் மூச்சு வாங்குது. அ திடீர் திடீர்னு மூச்சு வாங்குது. ஆனா முந்தியோட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது வந்து என்னன்னா என்ன எ நரம்புல உள்ள பிரச்சனை.
ம்.
நரம்புல உள்ள சளிங்களா?
ஆமா, உடம்பெங்கு உடம்பெங்கும் சளி இருக்குது இல்லையா?
நரம்புல உள்ள சளியா?
உடம்பெங்கும் சளி இருக்கு.
சளி இருக்குது.
ஆ, அந்த சளி மலத்துல தான் போகும். அதனால சளி குறைந்த உணவுல கொடுக்குறான். அதனால தான் உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம், முப்பத்தாறு மணி நேரம், ஆ, மறுபடியும் முப்பத்தாறு மணி நேரம் போடுங்க. முப்பத்தாறு ஒன்றரை நாள் போடுங்க.
இன்னைக்கு வந்து நான் ஏன் முப்பது மணி நேரம் எடுக்கலான்னு இருக்கேன். முப்பது மணி மேல ஆ ஒரேடியா நாளைக்கு சாப்பிடலான்னு.
ஆ, நல்லது நல்லது. போதும். முப்பது மணி நேரம் போதும். முப் முப்பது மணி நேரமே போதும்.
ஆ. Okay, okay. அப்ப முப்பது மணி ம முப்பது மணி மணி நேரம்னாக்கா எனக்கு ராத்திரி தான் முடியுது. ஒரேடியா நான் நான் மறுநாள் சாப்பிடுறேனே.
அது ஒண்ணும் தப்பு இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை. ம்.
ஆ. முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு மணி நேரம்.
இலக்கு முப்பது மணி நேரம். அ இலக்கு வந்து முப்பது நேரம் வச்சுக்கோங்க. இலக்கு வந்து முப்பது மணி நேரம். அதுக்கு நீரே மருந்து மட்டும் முப்பது மணி நேரத்துக்கு நீரே மருந்தா இருந்துட்டு, அது இருபது நிமிடம் தூங்கிருங்க. அது ஒண்ணும் பண்ணாது. ஒண்ணு
ஆ பண்ணேன். Okay, okay.
ஏங்க பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒண்ணும் பண்ணல. இருபத்தி நாலு ஒண்ணும் பண்ணாது. அப்ப முப்பது மணி நேரத்துக்கு என்ன பண்ணும்? ஒண்ணும் பண்ணாது. நீங்க முப்பது மணி நேரம் கழிச்சு ஆ
இன்னொன்னு கேட்கலாமாய்யா? நீங்க சொன்னீங்க சளி குறைஞ்ச உணவுன்னு. அப்ப தேங்காய் பூ போட சொன்னீங்கல்ல சமைக்கும்போது.
ஆ
தேங்காய் பூ தேங்காய் பூ வந்து சளி தானே? அது சளி இல்ல.
சளியை கொடுக்க அது சுவைக்காக கொடுக்குற. அது தேங்காய் வந்து சுவைக்காக கொஞ்சோண்டு அதுக்காக.
அ சளி இல்ல.
ஆ, சுவைக்காக கொடுப்பது சளி குற்றமுடையதுதான்.
ஆனா கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் குடுக்கணும்.
சுவைக்காக.
சுவைக்காக. ஓ! Okay, okay, okay. சுவைக்கு நாக்குக்கு நாக்குக்கு சுவைக்காக. உடம்ப ஏமாத்துறதுக்காக.
வே- வேணா உ- தேங்காய் பூ போடாம சாப்பிடுங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ தேங்காய் பூ போட அதான் நெனச்சேன்.
தேவையில்லை.
எனக்கு சளி குளிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் சளி வருது.
அது தேங்காய் பூனால இல்ல. தேங்காய் பூ கொஞ்சம் போ சுவைக்கு போடுறது.
ஆ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதெல்லாம் அது சளி வரணும், சளி உடையணும்.
ஓ! Okay, okay. சரி, சரி.
அதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. அதெல்லாம் நிறுத்தத்தானே போறோம். முப்பத்தாறு மணி நேரம் கழிச்சு சாப்பிட போறீங்க.
ஆமாமா.
என்ன இருக்கு போகுது? முப்பத்தி ஆறு மணி நேரம் காக்கும் பொழுது ஆமா, ஜீர நீரே சுரக்காது.
ஆமாமா. உண்மதான்.
ஜீர நீரே சுரக்காது. முப்பத்தி ஆறு மணி நேரம் சாதாரண விஷயம். முப்பத்தாறு மணி நேரம் நீர் பச்சை பிறகு ஜீர நீரே சுரக்காது, விஷமே சுரக்காது. இருக்கிற விஷத்தை உடைக்கும். அப்போ முப்பத்தி ஆறு மணி நேரம் உங்களுக்கு மருத்துவராக இருந்து ரிப்பேர் பார்க்கும்.
ஆமாமாமா.
அதனால தான் உங்களுக்கு இந்த கை கால் இந்த கை இடது கை இடது கை தூக்கி பாருங்க.
ஆமா.
தினம் எந்த கை வரல அந்த கை வந்து யோசிச்சு பாருங்க. அந்த வித்தியாசத்தை பாருங்க, அந்த வேகத்தை பாருங்க.
ஆமாமாமா.
கை கால் கை தூக்குறத பார்க்கணும், அசைக்கிறத பார்க்கணும்.
நல்லது.
வலி பைசா உட்கார்ந்தா வலிக்கும், நிமிந்தா வலிக்கும், கை தூக்குனா வலிக்கும். அதெல்லாம் கவனிக்கிறீங்க நீங்க. அதெல்லாம்
நேத்து வந்து இந்த நடு முதுகு பின்னால முதுகு சரியான வலி.
ம்.
அத ரிப்பேர் பார்க்கறதுன்னு பேசாம இருந்துட்டேன். உட்காந்துருக்க வலிக்குது சரியான.
ஆமா,
அப்ப நான் பேசாம உட்காந்துட்டேன்.
அவ்வளவுதான். அப்ப நேர சமமா நேர தரையில தரையில ஒரு பாயை போட்டு அப்படியே நேர வா- வானத்தை பார்த்த மாதிரி மல்லாந்து படுத்து.
ஓ!
ஆ.
சரியா, சரியா.
முடிஞ்ச அளவுக்கு தரையில தரையில பாய் போட்டு படிச்சு பழகுங்க.
ஆ.
அது எப்படின்னா வெவ்வேறு வெவ்வேறு பயிற்சி அதுக்கு கொடுக்கும்.
ஆ, ஓகே.
நீங்க எந்திரிக்கிற பயிற்சி, கை இதெல்லாம் வந்து வெவ்வேறு பயிற்சி அது கொடுக்க ஆரம்பிக்கும்.
ஆமாமா.
வெவ்வேறு பயிற்சி. இப்போ ஆஹ் இப்ப நீங்க சாதாரண நாலு கால் சேர்ல நாலு கால் இருக்கையில் உட்கார்றதுக்கும் தரையில உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு.
வெவ்வேறு பயிற்சி.
அது நீங்க பயிற்சி கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். என்னது?
பயிற்சி குடுக்குறதுன்னு அர்த்தம்.
கை ஊனி எந்திரிப்பீங்க, கால் ஊனி எந்திரிப்பீங்க, புடிச்சு எந்திரிப்பீங்க.
ஆ.
இதெல்லாம் உங்களுக்கு பயிற்சி. இதெல்லாம் வந்து
பயிற்சி. ஆமா, அது அந்த மாரிலாம் செய்வேன். உண்மதான்.
சொகுசா இருந்து பழக்கியாச்சு. இப்போ நோயாளின்னு சொல்லிட்டு அஹ் சொகுசா இருந்து அது நம்ம வசதியா ப- எதுவுமே அசையாம இருக்கிற மாதிரி எல்லா வேலையும் பண்ணிக்கிறது. அதாவது நோயாளிங்கிற பேர்ல எந்த அசைவும் இல்லாம அப்படியே போறது, அப்படியே வர்றது.
ஆ.
இப்ப அப்படி இல்லை. அந்த உடம்புக்கு நீங்க என்ன பண்றீங்க? கீழே உட்காந்து எந்திரிக்கிறீங்க. மே- இதெல்லாம் வந்து நீங்களா செய்யற இயற்கை பயிற்சிகள். உங்கள் உடம்பை நீங்க என்ன பண்றீங்க? தகுதியில மாத்துறீங்க. நீங்க உங்க உடம்பு பயிற்சி இது வரைக்கும் செய்யாத வேலையை நீங்க செய்ய ஆரம்பி எழுபது வருஷமா செய்யாத வேலையை நீங்க உட்கார்ந்து எந்திரிக்கிறது, எந்திரிக்கிறது, மேசை போட்டு எந்திரிக்கிறது, முயற்சி பண்றது, சமணங்கால் போட்டு பார்க்கறது, காலை நீட்டுறது, இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்.
ஆ.
இந்த கால் வீக்கம் மண்டையா இருக்க கால் வீக்கம் குறைதான் பாருங்க.
ஆமாய்யா, ஆமாய்யா.
இந்த மண்டையா எங்கெங்க இருக்கும், ஒரு முட்டி மேல மண்டை மாதிரி இருக்கும், அதெல்லாம் குறைதான் பாருங்க.
ஆ. ஆ, ஆமாமா.
இந்த வீக்கம் மத்துதான் பாருங்க. வீக்கம் இந்த மண்டை மாதிரி இருக்கிறது வீக்கம் மத்து போய் சுருக்கம் வராது. அதுல சுருக்கம் வரணும். என்னது?
சுருக்கம் வரணும்.
பளபளப்பு இருக்கக்கூடாது. அந்த இடத்துல பள பள பளன்னு இருக்கக்கூடாது.
ஓ! Okay, okay, okay. சரி.
இப்ப காலை பட்ட என் கால் தெரியுது பாருங்க, இங்க. தெரியுதா?
ஆ, உன் கால் தெரியுது.
ம்.
தெரியுது. முட்டி முட்டி தெரியுது.
இந்த இந்த பளபளப்பு இருக்கக்கூடாது. என்னது?
பளபளப்பு இருக்கக்கூடாது. ஓ! Okay, okay, okay. ம். எனக்கு பளபளப்பா இருக்கு.
ம். அப்புறம் அங்க அங்க அங்கெல்லாம் ஊத்தல் அதெல்லாம் க- அதெல்லாம் ஒரு கொப்பளம் அங்கெல்லாம் வந்து நல்லா முன்னேறப்போ கொப்பளமே வரும்.
பளபளப்பா இருக்கு. முட்டிதான்.
கொப்பளம் வந்து ஓ- கொப்பளம் வந்து கொப்பளத்தின் வழியாக அந்த வெ- விஷம் எல்லாம் வெளியேறும்.
ஆ. ம்.
அங்கங்க சின்ன சின்ன கொப்பளம் வரும். அதெல்லாம் ஆறு மாசம் ஆகும். அஞ்சு மாசத்துக்கு அப்புறம், நாலு மாசத்துக்கு அப்புறம் இந்த நீர் பயிற்சியே செய்கின்ற பொழுது, நீர் பயிற்சி, காய்கறி பயிற்சி, நீர் பயிற்சி, காய்கறி பயிற்சி, நீர் பயிற்சி, காய்கறி பயிற்சி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப அஹ், நீர் பயிற்சி செஞ்சு காய்கறி சுத்தப்படுத்துறது.
ம்.
இப்படியே முப்பத்தி ரெண்டு மணி நேரம், முப்பத்தாறு மணி நேரம், ஒன்றரை நாள், ஒரு நாள், ஒன்றரை நாள், ரெண்டு ரெண்டு நாள், ரெண்டரை நாள், மூணு நாள், மறுபடி கீரை குறைக்கிறது, மறுபடி காய்கறி சாப்பிடுறது, இப்படியே பண்ண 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 சளி பூரா கரைச்சி கரைச்சி வர வர அப்ப என்ன அங்கங்க சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத ஓட்டை உண்டாகி அது வழியே நீர் வடிய ஆரம்பிக்கும்.
ம். ஆமாமாமாமா. உண்மதான், உண்மதான்.
அந்த ஓ- அதெல்லாம் பார்த்து பத்தொன்பதாம் பாடத்துல எழுதியிருப்போம் அதெல்லாம்.
எனக்கு நாக்குல பாருங்கய்யா ஒரு வெள்ளையா இருக்கு. இன்னைக்கு தான் பார்த்தேன்.
ஆஹ் இதெல்லாம் இதெல்லாம் ம் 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 ம்.
வெள்ளையா என்னமோ வந்துருச்சு அங்க.
வலு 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 வலுன்னு வரும்.
கொப்பளம் மாரி.
நாட் ம், வரும்.
ஆ, வளவள.
உடம்பெங்கேயும் வரும், உடம்பெங்கேயும் வரும்.
ம்.
புத்தகம் படிக்கிறீங்கல்ல?
ஆமா, அப்படி அ சொல்ல மறந்துட்டேன். காலையில தான் ஆசிரியரோட உரைய ப- படிச்சேன். அஞ்சு ஆறு ஏ ஆசிரியரோட உரைய படிச்சு முடிச்சேன்.
ஆ.
ஆமா, அமைதியா இருந்தேன். அதனால படிச்ச உடனே மண்டையில ஏத்திக்கிட்டேன்.
முதல் பாடத்த படிங்க.
அமைதியா <unintelligible> ஆ.
முதல் பாடம் ஆ அது ஆசிரியர் உரைய படிங்க. முன்னுரை படிங்க. தொழிலதிபர் முன்னுரை குடுத்திருப்பார். தொழிலதிபர்.
ஆ அது அது இப்ப தான் போய்க்கிட்டு இருக்கேன். ஒண்ணு ஒண்ணா போய்க்கிட்டு இருக்கேன்.
ம். தொழிலதிபர் முன்னுரை. அத பார்த்து மூணாம் படத்துல மூணாம் பக்கத்து நாலாம் அதெல்லாம் படிக்க கூட தப்பு இல்ல.
ஆ.
மூணாம் பக்கம். ம்.
ஆ படிச்சேன், படிச்சேன். அது அமைதியா இருக்கும்போது தான் படிக்கணும்யா. அமைதியா இருக்கும்போது.
ம். படிங்க, படிங்க. ஆ. முதல் பதிப்பின் ஆசிரியர் உரை ப- படிங்க, படிங்க. அமைதிய உண்டாக்கிக்கணும். நீங்க படிக்கிறப்ப தான் வரும்.
அதான், அதான், அதான்.
இப்ப நான் இப்ப நான் வெளி நான் வெளிய போனேன்னா, ஏதாவது அ அந்த வாயு- வாயுக்கே வேல குடுக்க பார்க்கும். வெளிய போனேன்னா, அ வாய்க்கே வேல குடுக்க பார்க்கும். கண்ணுக்கு வேல குடுக்க பார்க்கும். மூக்குக்கு வேல குடுக்க பார்க்கும். படிச்சுட்டீங்கன்னா, எல்லா புலன்களும் கீழ வந்துரும்.
ஓ!
படிக்கிறது வந்து ஒரு படிக்கிறதுங்கிறது என்ன தெரியுங்களா? உங்களை உணர்தல்ன்னு அர்த்தம்.
ம்.
அதாவது நல்ல நூல்களை தான் படிக்கிறீங்க.
ஆமா. ஆமா. ரொம்ப நான் நான் ரொம்ப படிப்பேன் முந்திலாம். இப்ப தான் படிக்கிறது கொறச்சலு. ரொம்ப படிச்சுக்கிட்டே இருப்பேன்.
இப்ப இதத்தான் படிக்கணும்.
ஏராளம் புக்கு படிச்சேன்.
அ இப்ப நீங்க படிக்கணும்.
அதான்.
அதுக்கு தான் படிங்க.
<unintelligible>
நாளைக்கு என்ன ப- நாளைக்கு என்ன பண்றீங்கன்னா, முப்பத்தி ஒண்ணாம் பக்கத்த அப்படியே மனப்பாடம் பண்றீங்க.
முப்பத்தி ஒண்ணாம் பக்கத்தையா?
ஆ.
ஓகே, ஓகே. சரி.
அப்படியே மனப்பாடம் பண்றீங்க. என்னது?
முப்பத்தி ஒண்ணாம் பக்கத்த.
ஆ. இருக்கா? புத்தகம் இருக்கா பக்கத்தால? இல்ல.
ஆ இருக்கு, இருக்கு. இங்க தான் இருக்கு. இங்க தான்யா இருக்கு. முப்பத்தி ஒண்ணாம் ப- படிக்கட்டா?
ஆ.
பரிணம சித்தாந்தம்.
ஆ. அத நல்லா படிக்கணும்.
பரிணாம சித்தாந்தம்.
பரிணாம சித்தாந்தம்.
ஓ!
டார்வினின் பரிணாம சித்தாந்தமும்- அது எந்த விதமான வழியில் ஆ.
ஆ அது எதிர்கால எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்ப்போம்.
ஆ ரொம்ப முக்கியம்.
எதிர்பார்ப்புகளும் ப- பரிணாம சித்தாந்தத்தின் உயிரின வளர்ச்சி.
ஆ எப்படி இருக்கும்?
என் உயிரின் ஆ.
எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணாம் நிலையில இருந்தது.
<unintelligible>
அப்புறம் ரெண்டாவது நிலையில இருந்தது.
ஓ!
மூன்றாவது நிலையில இருந்தது.
ஆமாமா.
நான்காவது நிலையில இருந்தது.
ம்.
அஞ்சுல இருந்தது. அஞ்சுலருந்து ஆறுக்கு மாறுச்சு. ஆறுலருந்து ஏழுக்கு போகுதுங்கிற அறிவியல் இதுவரை சொல்லப்படாதது.
யோகியாக மாறுது. மனிதன் யோகியாக மாறுது.
ஆ. இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தது? இங்க என்ன சொன்னீங்க? குரங்குல இருந்து வந்தாங்கிறீங்க. அப்புறம் குரங்குல இருந்து வாலில்லா குரங்கு, வாலில்லா சிறப்பு தன்மை குரங்கு, வாலில்லா குரங்குல இருந்து மாறினான்னு சொன்னீங்க.
ஆமா.
அப்ப மனிதன் மாறிட்டான். அப்ப மனிதன் அதுக்கப்புறம் என்னவா மாற? யோகியா மாறினான். யோகியா மாறப்ப சக்தியை வந்து எங்க இருந்து எடுத்துக்கிறேன்? காத்துல இருக்கிற நைட்ரஜன். இப்ப தண்ணீர் என்பது தண்ணி. இப்ப எப்படி மிஷினுக்கு, இப்ப சாதாரண மெட்டல் உலோகத்துக்கு என்ன பண்றேன்? பேரிங்க்கு ஆயில் போடுறோம். ஆனால் நமக்கு ஆயில் எது? தண்ணி தான்.
தண்ணி தான். ம்.
தண்ணி எதுக்கு பயன்படுது? வலுவழுப்பை குறைக்கிறதுக்கு.
வழுவழுப்பு குறைக்குது.
அப்ப இந்த உடம்புக்கு லூப்ரிகேட்டிங் ஆயில், வலுவழுப்புங்கிறது தண்ணீர் தான். தண்ணீர் என்பது சக்தி பொருள் கிடையாது. தண்ணீர் வலுவழுப்பை உண்டாக்குவதற்கும் கழுவுவதற்கும் அந்த ரெண்டுக்கு தான் பயன்படுது. வலுவழுப்புன்னா என்ன? நம்ம அங்கங்க புடிமானம் இருக்கு இல்லையா, அந்த புடிச்சது பூரா தண்ணி போய் இறங்கி வலுவழுப்பு உண்டாக்கும்.
ஓ!
அஹ் சொல்லுங்க.
தண்ணி இங்கங்க புடி புடிமானம் இருக்கும். முடிச்சு அந்த முட்டி கிட்டிலாம் போயிட்டு வழவழப்பு உண்டாக்கும். அசைவுக்கு நம்ம அசைவுக்கு அசைவுக்கு.
ஆஹ்
ஆ.
ஆஹ் எப்படி கருவிகளை பேரிங் அசைவதற்கு ஆயில் போடுறோம். பேரிங்ல தண்ணி ஊத்தினா பேரிங்ல தண்ணி ஊத்த முடியாது.
ஆ.
பேரிங் பேரிங்ல பேரிங் கிரீஸ் தான் போடணும். பேரிங்ல மெட்டல், அது metal bearing, metal bearing metal பேரிங்க்கு oil தான் போடணும்.
கிரீஸ் தான் போடணும். அது துரு பிடிச்சிரும்.
கிரீஸ் வைக்கல ஆயில் போடலாம். நம்மளது வந்து நம்மது வந்து மனித உடல், மனித உடலுக்கு தண்ணி தான் போடணும்.
ஆமா, இயற்கையாக படைக்கப்பட்டது. இயற்கையா தான் இருக்கும்.
ஆஹ் அப்ப இதுக்கு வந்து அஹ், இதுக்கு வந்து ஆயில் வேற, அதுக்கு வந்து ஆயில் வேற. நீ மனுஷன் கண்டுபிடிச்சதுக்கு போய் தண்ணி ஊத்துவானா?
ஆமாமாமா.
மனு- அது மனுஷன் கண்டுபிடிச்சது.
முடியாது, முடியாது.
அதுக்கு வ- உராய்வை குறை. அது ஏன் ஆயில் போடுறான்னா அந்த உராய்வை குறைக்கிறதுக்கு தான் ஆயில் போடுறான். ஏன் சும்மா ஓட்டுகளை ஓட்ட முடியாது.
ஆமாமாமா.
அந்த கிரீஸ் வச்சிருவாங்க. சில பேர் கிரீஸே வச்சிருவாங்க. கிரீஸ் வச்சு அப்பு கப்ளிங் போட்டுருவாங்க, அவ்வளவுதான். பத்து வருஷத்துக்கு பிரிக்கவே மாட்டான்.
ம்.
பத்து வருஷத்துக்கு.
பிரிக்க மாட்டாங்க. ஆமா.
ம். அப்புறம் அவன் சொ- ஓ பேரிங் போயிருச்சுங்க, ட்ரை ஆயிடுச்சும்பா. அப்புறம் படுத்து பார்த்தா கெட்டியா கிடக்கும் அந்த மாதிரி. அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் புது கிரீஸ் வைப்பாங்க. இந்த மாதிரி தான்.
ம்.
ஓ, இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா அஹ், எண்ணெய் விட்டுட்டே இருக்கிறவாங்க. சில பார்த்தா ஜேசிபிக்கு எண்ணெய் விட்டு மற்றது ஓப்பன் இதுக்கு சில பார்த்தீங்கன்னா பால் ஜாயிண்ட் இருக்கும். அங்க வந்து பேரிங் இருக்காது, சும்மா இது மட்டும் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புஷ் தான் இருக்கும், புஷ் ஜாயிண்ட் இருக்கும். புஷ்ஷுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்?
ஆ.
ம்.
ஆ கிரீஸ்.
ஆயில். ம்.
எண்ணெய். ம்.
இதெல்லாம் இதெல்லாம் இருக்கிறது தான். அப்ப அந்த கருவிக்கு எப்படி ஆயில் போடுற மாதிரியோ வலுவழுப்பு கொடுக்குற மாதிரி நம்ம உடம்புல வலுவழுப்பு. நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த தண்ணீர் வந்து ஆயிரம் வேலை செய்கிறது. என்னது?
ஆயிரம் வேலைய செய்யுது.
ஆஹ் அதுதான் தெரியும்.
தண்ணி.
ஆஹ் சுருக்கமா சொல்ல போனா என்ன சொல்ல, சுருக்கமா சொல்லியிருப்பாரு. ரெண்டே வேலை தான் சொல்லியிருப்பாரு. ஒண்ணு வலுவழுப்பு உண்டாக்குது, இன்னொன்னு சாப்பிட்டதெல்லாம் வெளியே எடுக்குதுன்னு சொல்லுது. அது கழிவு நீக்கிறதுக்கு பயன்படுது. அப்ப ரெண்டு தான் சொல்லியிருப்பாரு. ஆனால் அது ரெண்டாயிரம் வேலையை அது செய்கிறது.
ஓ! ரெண்டாயிரம் வேலைய செய்யுது.
ஆஹ் சூரியன் வருது, சூரியன் வருதுங்கிறீங்க. சூரியன் வருது, நீ ஆஹ் சரி சூரியன்ல தாவரம் அவ்வளவுதான் சொல்லியிருப்போம். ஆனால் அது லட்சக்கணக்கான வேலை சூரியன் பண்ணுதுன்னு யாருக்கும் தெரியாது.
ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க என்ன சூரியன் வந்து வெளிச்சடிக்குது, அது அவ்வளவுதான். சூரியன் வந்தாச்சு, வெளிச்சம் அடிச்சிருச்சு, அஹ் வீடெல்லாம் வெளிச்சமா இருக்குது, அவ்வளவுதான். ஆனால் அதுக்கு பின்னாட எக்கச்சக்கமான வேலை அது பண்ணுதுன்னு தெரியல.
ஆமா, அந்த கிருமிலாம் இருக்குது. கெட்ட கெட்ட கிருமிலாம் இருக்குது.
எத்தனையோ நீங்க என்ன கற்பனை பண்ணிட்டே போங்க, ஆயிரம் பாடம் நடத்தும் அது.
ஆமாமா. உண்மதான்.
யாருக்கு எது தேவை அதை மட்டும் பேசிட்டு போயிடுவான். ஆஹ் வண்ணானை போய் கேட்டேன்னு வச்சுக்க, வண்ணான்னு கேட்டீங்கன்னா ஆமா துணி துவைக்க சூரிய சூரியன் வந்தா எங்களுக்கு வந்து பொழப்பு நடக்க தூ- காயுமா.
ம்.
இன்னொன்னு கேட்டீங்கன்னா சொய்யோ சூரியன் இல்லை எங்க தொழிலே கெட்டு போகும்பா. ஒருத்தன் சூரியன் வந்து எங்க வேலையே கெட்டு போகும்பா. சில பேர் சூரியன் இல்லைன்னா வாழ்க்கையே முடிஞ்சதும்பா. சூரியன் தான் எங்களுக்கு ஆ- இப்படி பல ஆயிரம் வேலைகள் அது நடக்குது. அதே மாதிரி தான் தண்ணீர் என்பது ஆயிரக்கணக்கான வேலைகள் அது செய்கிறது. என்னது? ஆயிரக்கணக்கான வேலை அது செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் விஷயமே.
ம். ம்.
ம். சரி, அப்ப அந்த பரிணாம சித்தாந்தம், ஆஹ், அது டார்வின் பரிணாம சித்தாந்தமும் அது அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்ப்பும். ஆக தாவரமாக தோன்றி ஒரு செல் உயிரினமாக இருந்த மனிதன் படிப்படியாக பல நிலைகளை மாறிட்டே வர்றான். அப்ப தாவரம் என்ன ஆகுது? அப்ப தாவரம் தான் என்னவா மாறி இருக்குது?
ம்.
மனிதனா மாறி இருக்கிறது. தாவரம் தான் என்னவா மாறுது?
அந்த மாரி.
அப்ப தாவரத்தினுடைய அத்தனை ச- அப்ப தாவரம் எப்படி தனக்குத்தானே சக்தி தயாரித்துக் கொள்கிறதோ மனிதனும்
மனிதனா மாறி. அதே மாரி சக்தி தயாரித்துக் கொள்கிறார்.
அதுதான் கண்டுபிடிப்பு. அது வெள்ளைக்காரனுக்கு தெரியாது, நாம தான் நிரூபிக்கணும். அதனாலதான் உணவு நிறுத்துறது.
ம்.
அதனால உணவு நிறுத்திக்கிட்டு, சரி நிறுத்தின உடனே நிறுத்தினா அந்த பழைய விஷயம் ஆளை கொண்டு போடுங்காட்டி அதுக்கு அந்த மாற்று உணவை கண்டுபிடிச்சு உள்ள கொடுக்குறது.
அதான், ஆமா.
உடனே உணவு நிறுத்தினா என்ன ஆகுதுன்னா அந்த விஷம் வெளியே போகாதனால தான் இறந்து போறான் தவிர விஷம் வெளியேறிட்டே இறக்க மாட்டான்.
ம்.
விஷம் வெளியேறிட்டுன்னா இறக்க முடியாது. திங்கிறது ஒரு விஷம் தானே.
ஆமாமா, ஆமா.
அந்த வெளியே அந்த விஷத்தை வெளியேற்றுறதுக்கு தான் தூய்மையான தண்ணீரும் தூய்மையான காய்கறியும் உங்களுக்கு ரெண்டு தான் தேர்வு இதுல. அது பழக்கப்படாதனால கொஞ்சம் பெ- மனதை ஏமாத்துவதற்காக, வாயை ஏமாத்துவதற்கு, மனதை ஏமாற்றுவதற்காக கொஞ்சம் உப்பு காரம் சாப்பிடுகின்ற பொழுது அது அந்த பழக்கத்துக்கு அடிமையாகுது. இந்த பழக்கத்துக்கு, காய்கறி பழக்கத்துக்கு அடிமையாகுது.
ஓ!
என்னது? எது?
காய்கறி பழக்கத்துக்கு அடிமையாகுது. அத ஏமாத்துறதுக்காக.
ஆஹ் ஆஹ் மனதை ஏமாத்தி காய்கறி பழக்கத்துக்கு அடிமையாகிறப்ப என்ன ஆகுதுன்னா, காய்கறி என்ன பண்ணுதுன்னா உள்ள இருக்கிற மல மலத்தை பூரா உடச்சி விடுது.
அது.
ரெண்டாவது வந்து கொழுப்பு பூரா கரைக்க ஆரம்பிக்குது. கொழுப்பு பூரா கலப்ப கரைக்க ஆரம்பிக்குது.
கடைசியா.
கரைக்கிறது. தண்ணீர் அந்த வேலையை பண்ணுது. தண்ணீர் தண்ணீர் எல்லா வேலையும் பண்ணும். தண்ணீர் வந்து கா இப்ப காய்கறி சாப்பிடும் பொழுது காய்கறி உப்பு எல்லாம் இருக்கும், விஷமெல்லாம் இருக்கும். அந்த விஷத்தை யார் எடுப்பாங்கன்னா தண்ணீர் எடுத்துரும்.
தண்ணி எடுத்துரும். Okay, okay.
ஆஹ் இப்ப நான் வந்து இப்ப கே- இப்ப நான் வந்து இப்ப நான் என்ன டீ குடிக்கிறேன், என்ன டீ, ஏதோ ஒரு டீ குடிக்கிறேன். டீ குடிச்சாச்சு, குடிச்சு அது உள்ள போயிருது, ரத்தத்துக்கு போயிடும்.
ம்.
ரத்தத்தை போய் ரத்தத்துக்கு எடுத்துரும். எதுக்கு எடுத்துரும்?
ம்.
ரத்தத்த கெடுத்துரும்.
தண்ணி டீ குடிச்சாச்சு, அது எதை ரத்தத்துக்கு எடுத்தாச்சு.
டீ வந்து ரத்தத்த கெடுத்துரும்.
நான் என்ன பண்ணுவேன்? சரி, ஓ ஆறு மணி நேரம் ஓய்வு கொடுக்க சொல்லியிருக்காரு, ஆறு மணி நேரம் நீரே அருந்த சொல்லியிருக்காருன்னு சொல்லுவாரு.
அ.
ஓ அப்படியா? அப்படின்னு என்ன பண்ணுவேன், நீரே குடிக்க ஆரம்பிச்சிருவேன். அதாவது டீ குடிச்சதுக்கு அப்புறம் வழக்கம் போல ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவேன், ஆறு மணி நேரத்துக்கு தண்ணீரை மட்டும் அருந்துவேன்.
அப்படின்னு.
அப்ப என்ன பண்ணுவேன், தண்ணீர் என்ன பண்ணுவோம்னா, ரத்தத்துல இருக்கிற நீ டீ குடிச்சு பாருங்க, டீ சாப்பிட்டது, லெமன் சாப்பிட்டது, அது சா- இதெல்லாம் விஷம் ரத்தத்துல கலந்துருக்குமா? தண்ணீர் என்ன பண்ணு, ஓ அதுல இருக்கிற உப்பு பிறகு அதுல இருக்கிற விஷத்தை பூரா எடுத்துக்கிட்டு தண்ணீர் வெளியே போயிடும், தண்ணீரும் வெளியே போயிடும், விஷத்தை கூட்டிட்டு போயிடும். விஷத்தை
கூட்டிட்டு போயிரும்.
தண்ணி என்ன பண்ணும், ஏற்கனவே சாப்பிட்டது இருக்கு இல்லையா,
ஆமா. அந்த உணவுலாம்.
அந்த சாப் அதை பூரா எடுத்துட்டு அதை பூரா எடுத்துட்டு தண்ணீரும் போயிரும், கூட ஏற்கனவே இருக்கிறதையும் கூட்டிட்டு போயிரும்.
<unintelligible> விஷத்தையும் கூட்டிட்டு போயிரும்.
துணி துவைக்கிற மாதிரி தான். துணி துவைக்கிறீங்களா, என்ன நடக்குது? தண்ணி போட்டு துணி துவைக்கிறீங்க.
அதனால
ஆமா, துணி துவைக்கிறதுக்கு என்ன ஆகுது? அஹ் துணி துவைக்கிறப்போ தண்ணி போட்டு தான் து- அந்த அழுக்கு எடுக்கிறீங்க.
தண்ணி.
அப்ப என்ன ஆகுது? தண்ணி என்ன பண்ணுது?
ஆமா.
ரெண்டு வேலை பண்ணுது. தானும் வெளியே போயிரும், அழுக்கையும் கூட்டிட்டு போயிரும்.
அழுக்கையும் கூட்டிட்டு போகுது.
ஆஹ்
<unintelligible>
ஈர துணியோட நீங்க போடுவீங்களான்னு கேக்குறேன்.
முடியாது, முடியாது, முடியாது.
ஈர துணி போட முடியாது இல்லையா?
முடியாது, முடியாது.
ஈரத்தை எது கொடுக்குறீங்க? ஏன் ஈரத்துல ஏன் தண்ணியை போட்டு நீங்க துணி துவைக்கணும்?
அந்த சவுக்கரத்தெல்லாம் எடுக்க, சவுக்காரம் போட்டு ஊற வைப்பாங்க. அதையும் எடுக்கிறதுக்கு, அதில உள்ள அழுக்கையும் எடுக்கிறதுக்கு, எல்லாத்தையும் சுத்தப்படுத்துறதுக்கு.
ம். ஆஹ் அழுக்கு எடுக்கிறதுக்கு தான் தண்ணியை பயன்படுத்துறோம், அவ்வளவுதான். சரி, தண்ணி என்ன பண்ணுது? அழுக்கையும் நீக்கிட்டு தண்ணியும் போயிடுது,
போயிருது, போயிருது.
அவ்வளவுதான். அதுக்கு தான் ட்ரையர்னு வச்சிருக்கிறீங்க. நான் அந்த காலத்துல சூரியன்ல காய வச்சோம், இந்த காலத்துல ஏதோ போட்டு பண்றீங்க, மிஷின்ல போட்டு பண்றீங்க.
ஆ.
ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமாமா.
யாரும் ஈரத்தை ஈர துணி போட மாட்டாங்க. ம்.
ஆமா, ஆமா.
சரி, இப்ப இப்ப புரிஞ்சு போச்சா? அப்ப தண்ணீர் எதுக்கு குடிக்கிறீங்க? தண்ணீர் என்பது ஏற்கனவே சாப்பிட்டு இருக்கிற, ஏற்கனவே பழைய இருக்கிற ஆஹ் கொழுப்பு,
கழிவு பொருள வெளிய கொழுப்பு, கழிவு.
பழைய சளி,
ம். சரி.
அடப்புகள்,
அடுப்பு.
பழைய மருந்துகள்.
ம்.
சரி, இப்போ ஒரு ஒரு உணவு சாப்பிட்டீங்க, ஒரு ஆறு மணி நேரம் இடைவெளி கொடுக்க போறோம். ஆறு மணி நேரம் இடைவெளி கொடுக்க போறப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, பழைய க- தேங்கி இருக்குது பூரா நாக்குக்கு வந்து நிற்கும். எழுபது வருஷம் கூட சாப்பிட்டதெல்லாம் நாக்குல வந்து நிற்கும்.
ஆ.
அதே அதை வந்து அப்பப்போது அவ்வப்போது அவ்வப்போது என்ன பண்றோம், மலத்துல இறக்கி விட்டுறோம், கீழே இறக்கி விட்டுறோம், பெருங்குடலுக்கு தள்ளி விட்டுறோம்.
ஓ!
அதனாலதான் உங்களுக்கு என்ன பழைய அப்படி மெல்ல மெல்ல அதே மெல்ல செய்யறோம். என்னது மெல்ல நிதானமா செய்கின்ற பொழுது வர்றோம். அதை தான் இழுத்து பிடிக்கிறது.
ம்.
ஆஹ் அந்த இ- அந்த நேரத்தை அதிக அந்த எ- எப்ப- எந்த அளவுக்கு நேரத்தை நீட்டிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் விஷம் வந்து நாக்குல படியும்.
ம். ஓ! நேரத்த வந்து நீ எவ்வளோ நீட்டிக்கிறோமோ, விஷம் வந்து படிஞ்சிரும்.
அதான உண்மை. அப்புறம் எதுக்கு நேரத்தை நீட்டிக்க சொல்றோம்?
ஆமாமா. அதான், அதான். சீக்கிரம் குணமாகுது.
அப்ப சீக்கிரம் குகம் குகம் சீக்கிரம் குணமாகணும்னா உடம்பு என்ன பண்ணும்? நேரத்தை நீட்டிக்க நீட்டிக்க விஷத்தை கூட நாக்குல வச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆ. அது தண்ணி குடுத்து கீழ இறக்கிக்கிட்டே இருக்கும்.
ஆஹ் தண்ணி எடுத்து வெளிக்கு போறதுக்கு காய்கறி பயன்படுத்திடுறோம். வெளிக்கு போறதுக்கு மலச்சிக்கல் வராம பாத்துக்கிறதுக்கு, குறைந்த உணவினால் மலச்சிக்கல் வந்துருமேங்கிறதுக்காக காய்கறி சாப்பிட்டு மலத்தை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும்.
காய்கறி. ம்.
அப்ப தானாவே உட
அந்த பப்பாயா ரொம்ப நல்லா இருந்துச்சு. பப்பாயா ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ
பப்பாயா நல்லா வயிற்றுக்கு நிக்கும்.
ம். சரியா?
தாய் பப்பாயா.
இப்ப என்ன பண்றீங்கன்னா அந்த முப்பத்தாறு மணி நேரம் போட்டுட்டு பார்க்கும் பொழுது வித்தியாசம் தெரியும். ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் தெரியும். ஒவ்வொரு நாளும்.
ஆ முன்னேற்றம் இருக்கு. தெரிது, தெரிது. எனக்கு தெரிது. ஏன்னா முந்திலாம் ரொம்ப அசதியா இருக்கும்.
ஆ
இப்ப அசதி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ம். கால் அசைவுல எப்படி இருக்குது? கால் முழங்கால் அசைவுல எப்படி இருக்கு? முழங்கால் அசைவு.
அது அப்படிதான் இருக்கு. ஆனா இப்ப கொஞ்சம் நேரம் நிக்க முடியுது என்னால. சாப்பிடாமயே நிக்க முடியுது. முந்தி சாப்பிட்டா தான் நிக்க சாப்பிடாமயே நிக்க நின்னுட்டு இருக்க முடியுது. நின்னுட்டு அங்க வேலைலாம் செய்ய முடியுது.
ஆ. அப்ப ஆ, சாதாரண உணவிலிருந்து விடுதலை பெற்று இயற்கை உணவு சாப்பிடுகின்ற பொழுது உனக்கு வந்து கை கால் வலி அஹ், பொறுத்து கொள்ள முடிகிறது.
ம். அந்த வலிலாம் போயிடுச்சுயா. வலிலாம் காணாம போச்சு.
அட, அதே போய் அது இந்த இந்த பதினஞ்சு நாள்லயே போயிடுச்சு இல்லையா?
ஆ அந்த கொஞ்ச நாளா கொஞ்சம் கொஞ்சம் வலிலாம் இருந்தது எல்லாம் காணாம போச்சு. சின்ன சின்ன வலிலாம்.
அதுதான் முக்கியம். அஹ் இந்த கை கால் வலி, மூட்டு வலி அப்படிங்கிறது. அப்ப கை கால் இப்ப இந்த கை வலி குறைஞ்சிருக்கு. இது ரொம்ப முக்கியமா இல்லையா? வலியெல்லாம் போயிருச்சுங்கிறது சாதாரண வாத நோயாளிகள் வலியா கொன்னு எடுக்கும். என்னது? பெயின் பெயின் கில்லர் போடுவாங்க, பெயின் கில்லர் போடுவாங்க, பெயின் கில்லர்.
ஆ வலிய போட்டு இருக்கும். ஆமா. எனக்கு ஆமாமா, ஆமாமா.
ஹெவி ஹெவியா போடுவாங்க. எவ்வளவு ஹெவியா போடுவாங்க.
ஹெவியா ஹெவியா போடுவாங்க.
எங்கிட்ட வந்து ரெண்டு காலும் முடங்கி போனா எங்கிட்ட இருக்க அந்த வீடியோ அனுப்புறேன் பாருங்க, பயங்கரமா இருக்கும். ரெண்டு கால் இப்படியே இருப்பான், இப்படியே இருப்பான்.
ஓ! ஆ.
அப்படி ஒரு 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 லாயர் அவன், ஒரு லாயர்.
அவருக்கும் வாத நோயா?
உங்க உங்களுக்கு தான், உங்களுக்கு என்னவோ அதே தான் அவனுக்குமே.
ஆ. ஆ அந்த வீடியோ அனுப்பி விடுங்க. நான் பார்க்குறேன். உங்கள்ட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
அது எப்பவோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது.
முன்னாடி. ஆ.
அவன் பா- அவன் அந்த மாதிரி கடுமையான நோயில பாதிக்கும். அப்புறம் அவனுக்கு தொடர்பு இல்லை, அவனுக்கு அவனுக்கு தொடர்பு இல்லை. ஆனா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது.
நல்லா ஆயிட்டாரு அவரு.
அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை, தொடர்பு இல்லை அவன். அது தொடர்பு இல்லை, தொடர்பு இல்லா விட்டு ஒரு ஏழு எட்டு பத்து எட்டு ஒன்பது வருஷம் ஆச்சு.
ஓ! ஆமாமாமா.
பண்ணு. நான் கிட்டேயே போய் வர- அவங்களுக்கு ஒரு நாள் நான் அவன் வீட்லயே அஹ், ரெண்டு நாள் அவன் வீட்லயே தங்கி இருந்தேன். ரெண்டு நாள்
ஓ!
எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தேன். அவனுக்கு வந்து கை இப்படியே இருக்கும். அப்புறம் அப்படியே மெல்ல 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 கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் வந்துச்சு. அவன் என்ன பண்ணான்னு தெரியல. அது தொடர்ந்து அவன் செஞ்சா தானே தப்பிப்பான். அவன் உயிரோட இருக்கானா இல்லையா எதுவுமே.
ஆமா, ஆமா, ஆமா.
அதான் எட்டு வருஷம் ஆச்சு தொடர்பு. எ- என்கிட்ட அந்த மாதிரி தொடர்புல துண்டிக்கப்பட்டவங்க தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு அப்படித்தான் இருப்பாங்க. எங்கிட்ட எங்கிட்ட வரவன் பூரா தொண்ணூ ஆரம்பத்துல இருப்பாங்க, அப்படியே தொடர்பு துண்டிச்சுட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
ஓ! ஓ!
இப்பெல்லாம் அதனால இப்ப அப்பெல்லாம் ரெக்கார்டு வீடியோ கிடையாது. இப்பெல்லாம் வீடியோ பண்றேன். இப்பெல்லாம் வீடியோ, அப்பெல்லாம் வீடியோ கிடையாது எதுவுமே.
ஆமா
ஆ இப்ப அப்படியே இல்லை. இப்ப வந்து பதிவே பண்றோமே இல்லையா? இப்ப இந்த பதிவு யூடியூப்ல போட்டுறேன். அப்ப யூடியூப்ல எப்பவுமே இருந்துட்டே இருக்கு. யூடியூப்ல
இருந்துகிட்டே இருக்கும். ஆமா.
ஆஹ் உங்களுக்கும் பதிவாகி உங்க செட்லையும் ஏற்றி வந்து லிங்க் மட்டும் இருந்தா போதுமே, பிடிச்சிக்கலாமே. இது உலகத்துல இருக்க அத்தனை பேர்த்துக்குமே சாதாரண விஷயம் அல்ல.
ம்.
அப்ப வலிகள் குறைஞ்சிருக்குங்கிறது பெரிய விஷயம் தானே. ம்.
ஆமா.
இப்ப அந்த இடது கை லேசா தூக்குங்க.
உண்மதான்.
இடது கை இந்த வலி மேல தூக்க முடியாத கை
இல்ல, இல்ல, இல்ல. அப்படிதான் இது இன்னொன்னு இல்லையா? அப்படிதான் இருக்கு. இந்த சதை சதை இன்னும் வரல.
தூக்கும் பொழுது ஆ, ம், அது கைய கைய பாத்தீங்கன்னா எப்பவுமே கை எப்படி இருக்கும், விரல் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா இங்க பருத்தும் மேல சிறுத்து இருக்கணும். இங்க ஏகமா இருக்குது உங்களுக்கு.
ஆ ஆ. இது கீழ இறங்கிடுச்சு.
எப் அந்த வடிவமே இல்லையே இல்ல. ஆ, வடிவம் ரெண்டு கையுமே வடிவம் இல்ல, ரெண்டு கையுமே சரியில்லை. ரெண்டு கையுமே ச-
ரெண்டு கை நல்லா இருக்குயா? சரியில்ல? ஓ!
எனக்கு தெரியுது, எனக்கு திருப்தி இல்லை. உங்களுக்கு திருப்தி, எனக்கு திருப்தி இல்லை.
ஓ! ஓ! திருப்தி இல்ல? ஆ சரி, இந்த கை நல்லா இருக்குது. ம்.
அந்த ரெண்டு கை இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க ரெண்டு கையும். ஆ, நல்லா மேல தூக்குங்க. ஆ, இன்னும் கொஞ்சம் மே- இந்த இந்த கை இடது கை தூக்குங்க.
இதுதான் தூக்க முடியும். இது தூக்க முடியாது. இது இதா? இது தூக்க முடியாது.
ஆ, அந்த கை தூக்குங்க. ஆ, இது வலது கை, நீ தூக்குறது வலது கை.
இது தூக்க முடியுமா?
இது இது வலது கை தான், நீ தூக்குறது வலது கை.
ஆ இது இது முடியாது. முடியல.
ஆ, இடது கை முடியல. ஆ, சும்மா அ, கீழ் கீழ் மட்டத்துல வைங்க, கீழ் மட்டத்துல.
இவ்வளோதான். இவ்வளோதான்.
ஆ, அந்த கை வைங்க, அந்த கை ரெண்டு கை காட்டுங்க, ஒரே நேரத்துல ரெண்டு கை காட்டுங்க. ஆ, ரெண்டு கை, ஆ அப்படி ரெண்டையும் காட்டுங்க. நான் என்னை பாருங்க. ஆ, ரைட். இப்படி வரீங்க. ஆ, ரைட் ரைட், பதிவாயிடுச்சு பதிவாயிடுச்சு. ஆ, இப்ப வந்து வலது கை மாதிரி இடது கை வரணும். வல இப்ப வலது கை எவ்வளவு பெருசா இருக்குது பாருங்க. வலது கை குண்டு குண்டா இருக்கா இல்லையா?
ஆமா, ஆமா.
ஆ, அதுல சதையெல்லாம் இருக்கு.
ஆமா.
அதுதான் வித்தியாசம். அந்த அந்த சதை மாதிரி இந்த இடது கையில வரணும்.
ஆ. அதான், அதான், அதான்.
சதை வ- இப்ப சதை கரைஞ்சு போச்சு உங்களுக்கு. சதை கரைஞ்சு ஓடிடுது, சதை கரைஞ்சு போயிடுச்சு.
ஜோடிச்சு.
இது என்ன பண்ணும்னா சதையை வந்து கட்டமைக்கும்.
ம்.
அப்ப அந்த வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குற இந்த முப்பத்தி ஆறு மணி நேரம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப உள்ளே தூங்கிட்டு இருக்கிற ஸ்டெம் செல் வந்து சதை கட்ட ஆரம்பிக்கும். அதாவது வாழ்க்கையில எழுபது வருஷத்துல பண்ணாத வேலை இது பண்ணும். அது வாழ்க்கையில ஒரு முறை தான் அந்த சதை கட்டும், அதுக்கப்புறம் சதை கட்டாது.
ஓ! ஓ!
இப்ப வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறப்ப அது வேலை செய்ய ஆரம்பிக்குது, அது டாக்டரா மாறுது. ஓ, அவர் என்ன பண்றாருன்னா, ஓ மீண்டும் அது குழந்தையா நினைச்சுக்குது, தன்னை குழந்தையாக நினைத்துக் கொள்கிறது. என்னது?
ஓ! தன்னை குழந்தையா நினைச்சுக்கிட்டு திருப்பி சதை கட்டும்.
ஆஹ் ஆமா, நம்ம குழந்தைய நமக்கு குழந்தைக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்க? அங்கங்க சதை கட்ட சொல்லுவாங்க. கணையத்தை கட்டு, கல்லீரலை கட்டு, நுரையீரலை கட்டு, எங்கெங்க சதை இருக்குது அணு வரைக்கும் போய் கட்ட ஆரம்பிக்கும். அணுவிலிருந்து பெரிய உருவம் வரைக்கும் கட்ட ஆரம்பிக்கும்.
ஓ!
அப்ப எந்த அளவுக்கு நீரை மருந்தாக அருந்துகிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மை உண்டு. என்னது?
ந- நீரை மருந்தாக நன்மை உண்டு.
எந்த அளவுக்கு பண்றீங்களோ அந்த அளவுக்கு.
நீரை மருந்தாக
அது நான் வந்து முடிவெடுக்கிறது யாரு?
நான் தான் முடிவு எடுக்கணும்.
நான் என்ன சொல்றேன், எந்த அளவுக்கு பண்றேன் நல்லதுப்பா.
நீங்க சொன்னீங்க சொல்லி
ஆஹ்
ஆ.
எந்த அளவுக்கு ஓடுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமா, எந்த அளவுக்கு ஓடுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் கிடைக்கும்னு சொல்றோம்.
நீங்க சொல்லிக் குடுத்தீங்க. நான் தான் முடிவு எடுக்கணும்.
முடியலையா மெல்ல செய்யுங்க.
ஆமா.
இதை விட்டா வேற வழி கிடையாது. இதை விட்டா
ம். வழி வழி இல்ல. வேற வழி இல்ல. எல்லாம் முடிஞ்சுது இல்ல.
யா உலகத்துல இது விட்டா வேற வழியே கிடையாது. எவ எவனாலே முடியாது. ஏன்னா இது வந்து பரிணாமத்தின் அடிப்படை, பரிணாமத்தின் அடிப்படை.
ஆமா. உண்மதான், உண்ம.
இது பரிணாமப்படி சிந்திக்கிறது. இந்த மந்திரமோ மாயமோ. இப்ப சில பேர் வந்து இப்படி பண்ண நல்லா போச்சு, அதெல்லாம் அதுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர இயற்கைக்கு பொருந்தாது. அன்னைக்கு மட்டும் அது நல்லா இருக்கு, அவ்வளவு. இப்ப பார்த்தேன் தொட்டாரு நல்லா போச்சுன்னா அந்த ஆளுக்கு மட்டும்தான்.
ஆ.
நான் என்ன உலகத்துக்கே மாற்றம் தர மாதிரி கல்வி கொடுக்கணும். அது ரைட், அது கூட ஒத்துக்கலாம். ஆமா, அவர் பார்த்தாரு தொட்டாரு, அவருக்கு மட்டும்தான் நல்லாச்சே தவிர பிறருக்கு அவர் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் மாஸ்டர் ஆக்கணும். எப்படி எல்லாத்தையும் ஆசிரியர் ஆக்கணும், எல்லாத்தையும் மாணவர்கள் இருந்து ஆசிரியர் நிலை கொண்டு வரணும். அதுதான் இயற்கை முறை.
ஆமா, ஆமா. உண்மதான்.
அப்ப நீங்களே உங்களை குணமாக்கி கொள்றீங்க. அப்ப என்ன பண்றான்? ஆஹ் அப்ப நீங்க என்ன பண்றீங்க? எதிர்காலத்துல நீங்களே இதுக்கு ஒரு ஆசிரியரா வந்து உங்களை சார்ந்த நோயில வாய்க்கிடுகின்ற பொழுது நீங்க என்ன பண்றான், சொல்லிக் கொடுக்கல பாரு நான் இப்படித்தான் இருந்தேன், நீங்கள் சொல்லிக் கொடுக்க நீங்க ஆசிரியரா மாறுறீங்க.
ஆ.
இதுதான் முறை. சரியா? மீண்டும் சந்திக்கலாம். மீண்டும் நாளை பேசலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். ம்.
ரொம்ப நன்றிய்யா.